Hi friends, welcome to my little world. இன்றைக்கி வந்து நம்ம ஓப்பன் கேஜை வந்து சுற்றி பார்க்கலாம். அதாவது புதுசாக எந்த அப்டேட்டும் இல்லை, அதனால் ஜஸ்ட்டு ஓப்பன் கேஜில் என்னென்னலாம் இருக்குது, எப்படி நான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத சும்மா காட்டலாம் அப்படிங்கிறதான் பிளான் பண்ணி வீடியோ வந்து ஃபுல்லாக அப்படியே கவர் ப எப்படி இந்த மாதிரி தான் இருக்கும். மாடியில் வந்து நாங்கள் ஒரு சைடை வந்து இப்படி ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருக்குறோன்ட்டு காட்டலாமே அப்படின்னு எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கே சர்ப்ரைஸ் தாங்க, முயல் வந்து குட்டி போட்டிருந்தது மறுபடியும். அதனால் இன்றைக்கி ரேபிட் பற்றிய வீடியோ தான். டோரை ஓப்பன் பண்ணுறேன், அந்த பாருங்கள், நான் பார்க்கல. டோர் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் காலை உள்ளே வைக்கும்போது கால் பக்கத்தில் குட்டி குட்டியாக ஒரு அஞ்சு குட்டி போட்டிருந்தது. ஐயோ, மெயிலை வந்து எப்போவுமே தனியாக தான் வச்சுருப்பேன். இனி வந்து இந்த ஸ்பேஸில் வந்து அம்மா முயலையும் குட்டியும் தூக்கி போட்டுட்டு மெயிலை எடுத்து வெளியே விட்டுறணும். அப்போனா தான் வந்து மற்ற முயல் வந்து இந்த குட்டியை டிஸ்டர்ப் பண்ணாது, அம்மாவையும் டிஸ்டர்ப் பண்ணாது. தனித்தனியாக தான் வச்சு ஆகணும். கேஜ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இனி இதில் வந்து குட்டி முயலையும் அம்மாவையும் போட்டுடலாம். அப்படி கேஜ் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். மே சும்மா வேப்பிலை குச்சை உடச்சி கொண்டு கம் அந்த கிளையை உடச்சி கொண்டு வந்து போ சும்மா மேலே இப்படி சொருகி வச்சுருக்குறோம். அது இப்படி நிறைய செடியாக தொங்குச்சுன்னா பேர்ட் வந்து உள்ளே போய் அது போய் நின்றுக்கும், விளையாடும், அப்புறம் இலைய பிச்சு போடும், சம்டைம்ஸ் அந்த இலைய சாப்பிடும். அதனால அந்த மாதிரி சும்மா செட்டப் பண்ணி அப்பப்போ மாற்றி வைப்போம். ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது கொண்டு வந்து வச்சோன்னா பேர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக நல்லா விளையாடும். மற்றது எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் வெளியே இருக்குது. ஏன்னா ஓப்பன் கேஜில் கொஞ்சம் ஓப்பனாக கொஞ்சம் பேர்டும் இருக்குது, கேஜ்லேயும் இருக்குது. மாற்றி மாற்றி டிஸ்டர்ப் பண்ணிக்க கூடாதுல்ல. இந்த ஓப்பனாக இருக்கிறது வந்து இந்த கேஜில் இருக்கிறத போய் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால இந்த மாதிரி அப்பப்போ ஏதாவது கொஞ்சம் இப்படி தொங்க விட்டோம், இல்லைன்னா ஏதாவது புதுசாக கொண்டு வந்து போட்டோம் அப்படின்னா பேர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக அப்படியே விளையாண்டுக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஆன குட்டி எல்லாத்தையும் கொண்டு போய் அம்மாட்ட விட்டுற வேண்டியதான். எல்லாம் தனியாக எடுத்து வச்சுருந்தேன், க்ளீன் பண்ணுற வரைக்கும் வெளியே தனியாக இருக்கட்டும்னு. இவங்க தான் அம்மா. அம்மாவையும் கொஞ்சம் புள்ளியும் போட்டு க்ளீன் பண்ணி உள்ளேயே விட்டுட்டேன். அம்மா முயலுக்கு வந்து இப்படி கேஜில் அடைச்சி வைக்கிறதே பிடிக்காது, எப்படியாவது வெளியே வரணுன்னு தான் பார்க்கும். ஆனால் மெயில் வந்து அது பாட்டுக்கு ஒரே இடத்துல தான் இருக்கும், ரொம்ப இதெல்லாம் இருக்காது. இப்படி அடைச்சி போட்டாலே அதுக்கு பிடிக்காது. கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு ஃபீடிங்க்கு இருக்குல்ல, அதனால ஒரு ரெண்டு வாரம் இல்லை மூணு வாரம் வரைக்கும் இந்த மாதிரி ஏதாவது மாற்றி நம்ம அடைச்சி வச்சாதான் அதுக்கப்புறம் அது புல் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி விட்டுறலாம்.
புதுசாக தூக்கி உள்ளே போட்டோன்னா ஒரே ஆராய்ச்சி தான், என்னடா நம்மளுக்கு வந்து புல் தரல ஒன்றும் தரல, அவங்க உள்ளே மட்டும் புல்லுலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இவங்க மூணு பேரும் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு வந்து குட்டி, ஒன்று வந்து பெரிய பெரிய அப்பா முயல். கடையிலேருந்து முயல் தீவனம்னு எதுவும் நான் வாங்குறதில்ல. கோதுமை, அரிசி, கொண்டக்கடலை அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் வந்து மிக்சியில் வந்து பொடி பண்ணி அதை கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சம் கையை புட்டு பதம் மாதிரி வச்சு கொடுத்தோன்னா நல்லா சாப்பிடும். இப்போ அம்மா குட்டி போட்டிருக்கலாம், அதனால் கொஞ்சம் ஹெல் ஹெவியாக சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பசியில் இருக்கும் இல்லையா, அதனால் கொண்டக்கடலை அப்புறம் கோதுமை எல்லாம் வந்து மிக்சியில் அரைச்சி அதுக்கும் வச்சாச்சு. சாப்பிட்டுட்ருக்கு இப்போ. இது ரெண்டும் அந்த இன்னொரு குட்டி முதல்லையே பிறந்தது, இப்போ ரெண்டு ரெண்டரை மாதம் குட்டி இது இப்போ. இதில் வந்து ஒன்றுக்கு வந்து கண்ணில் இந்த கேட்ராக்ட் மாதிரி இருக்குது. பிறக்கும் போதே கண் ஒட்டி பிறந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் நாள் ஆக ஆக மெது மெதுவாக க ஓப்பன் ஆச்சு. ஆனால் அது அந்த ஆனால் நல்லா ஓடும் எல்லாம் செய்யும். ஆனால் கொஞ்சம் கண்ணு தெரியாத மாதிரி இருக்குது. நம்ம பேர்ட்ஸில் வந்து இது ரெண்டுமே மெயிலு, ஆனால் பேரிங்காக சுற்றிட்டுருக்கு. என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபீமேல் இருக்குது, இருந்தாலும் அவங்க ரெண்டு பேர் தான் சுற்றிட்டு இருக்காங்க. செமி அடல்ட்டு ரெண்டுமே. நம்ம பஜ்ஜீஸை பற்றி வீடியோ வந்து அடுத்த வெள்ளிக்கிழமை போடுறேன். ஏன்னா வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக போச்சு, அதனால் நான் ரேபிட் மட்டும் இன்றைக்கி போட்டுட்டு அது நெக்ஸ்ட் வீக் நான் அதை பற்றி டீட்டெயிலாக போடுறேன். குட்டியெல்லாம் இப்போ இப்படி தான் இருக்குது. இது வந்து நேற்று எடுத்த வீடியோ. மெயிலை வந்து கேஜிலையும் குட்டியையும் அம்மாவையும் வெளியே ஃப்ரீயாக விட்டாச்சு. செம்ம க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப நைட்டு ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க, காலையில் நல்லா தூங்கிட்டு இருக்கும். இது வந்து நேற்று நைட் எடுத்த வீடியோ. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வீடியோ. வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் சாரி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you so much.